ஆ.
அம்மா, வாங்க உள்ள வாங்க.
தேவர்.
என் ஒரு நிமிஷம்.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியோர், விதவை என ஏழை எளிய மக்களுக்காக இன்று பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மதிய அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களோடு நம்முடைய பண்ருட்டி எம் ஏரிப்பாளையம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் கடலூர் மாவட்டம் ஐயா அவருடைய தந்தை என் தங்கராசு ஐயா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். என் தங்கராசு ஐயா அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். ஐயாவுடைய ஆத்மாவிற்காக நாம் அறக்கட்டளையின் சார்பாக இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று இன்று அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் லேட் என் தங்கராசு ஐயா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு எம் ஏரிப்பாளையம் ஊரை சார்ந்த ஐயாவுடைய மனைவி கபாலீஸ்வரி அம்மா அவர்களும் அவருடைய பிள்ளை சஞ்சீவி, மருமகள் எழிலரசி, மகன் மனோகர் மலர்விழி, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் கடலூர் மாவட்டத்தின் அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மற்றும் அவருடைய மகன் மகாதேவன், மருமகள் தனலட்சுமி, அவருடைய பேரப்பிள்ளைகள் லோகப்பிரியா, பத்மஸ்ரீ, பரமகுரு, சசிரேகா, பாலச்சந்தர், சந்தோஷ், இளங்கோவன், குமாரி, குமார், திவ்யா, ஹரிப்பிரியா மற்றும் பூங்குணத்தைச் சார்ந்த புஷ்பராஜ், விஜயகுமாரி, இவருடைய பிள்ளைகள் ராஜலட்சுமி, கனிமொழி ஆகிய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். இவர்கள் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும், முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் என நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாக இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து லேட் என் தங்கராசு ஐயா அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாக இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
தலையை போடுங்க. நீ கொடுங்க. நீ கொடுங்க. நீ கொடு.
இந்தா.
கொடு, நீ. அம்மா, இவன் நான்.
இந்தா.
மாதிரி வா. இந்த சாக்கி எடுத்து அப்படியே எடுத்து.
இந்தாங்க, அப்படியே நீங்கள் அப்பளம் கொடுத்துருங்க.
ஆ
நீங்களும் அப்படியே.
வச்சுட்டு போங்க நீங்கள்.
நீங்க வச்சுக்கோங்க, ஒருத்தர் வச்சுக்கோங்க.
இங்கே இந்த பக்கம் திருப்பி வைங்க. அதான் சாமான் சாமான்
சாம்பார்.
கார குழம்பு கார.
நம்ம ஆரம்பிச்சிட்டோம், பண்ணிட்டு
ஆமா, வெயிட்.
நம்ம ஆரம்பிச்சிட்டோம் வந்து.
ரசமா சாம்பாரா?
சாம்பார் ரசம்.
அது என்னது?
ரசமா சாம்பாரா?
கையை ரசம்.
குமாரி என்னம்மா?
ரசம்
ரசம் கார குழம்பு.
ரசம் அது.
எங்க எங்க எங்க?
இங்கே இங்கே இங்கே.
எனக்கு கொஞ்சம் போடுமா.
இந்த வாங்கிக்கலாம், வச்சுட்டு வா.
அம்மா சாதம்மா எடுத்துட்டு வா.
ஆ, சாம்பார்.
ஆ, ஒன்று ஐம்பது.